தெரியுதா? நல்லா இருக்குல்ல அப்படி எடுக்கிறது?
சூப்பரா இருக்கு சித்தி. அப்படியே அழகா அப்படியே இருக்க வந்துட்டு.
இன்னும் கொஞ்சம் நீளமா இருக்கும்.
இது லேசா கிட்டக்க உள்ளதா தூரமா தெரியுது சித்தி. இது சூப்பரா இருக்கு சித்தி.
இப்படி வச்சுக்கிட்டு பேசலாம்.
ம், அப்படி இங்க பாரு, நல்லா இருக்க.
என்ன இப்ப என்ன உனக்கு சொல்லு. இப்படி இவனு மூஞ்ச நல்லா இருக்கு. இப்படி.
போச்சே, இங்க மூஞ்ச பாரு.
ஐயே
அங்க வாய சித்தி ஓட போறேன்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. இல்ல உலகதான் சூப்பரா இருக்கு. தூண்டி போடுங்க சித்தி, தூண்டி போடுங்க. ஆ, அப்படியே அழகா அப்படிதான்டா.
போண்டா.
என்னம்மா யோசிச்சு எடுக்காது முடியாது உனக்கு எட்டாது.
நீ மீன் பிடிச்ச வரா.
கடிக்க மாட்டேது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் பிடிச்ச வரேன், பார்க்கலாம்.
இங்க வாடா. நீ தான் பேசிய.
வர்றாங்க சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் பிடிக்கிறாங்க அத்தை. நானும் இங்கே இருந்திருக்கேன். பையனுங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
இல்லை சித்தி, அவங்க நாக்கில் இருக்கு நெட்டி வாங்கிடுறேன்.
விழுந்துடாதீங்க மாமா.
நான் அப்படியே உட்காந்துக்கிறேன்.
அங்கே கூட கடிச்சிச்சுடா.
தெரியல.
கரெக்டா ஒரு பத்தியா? அதுக்கு தான் இங்கிட்டு வா.
இது புழு இருக்க இல்லை.
இருக்கு, அது இருக்கட்டும், அதை வச்சுக்கோ. ஐயோ வாரி எங்க போற?
கையா கல்லில் போடியா. ம், மாட்டு.
500ஆவது வேணாம்.
இப்படிதான் புழு மாட்டணும்.
சொல்லுடா.
இப்படிதான் புழு மாட்டணும். ஆளையே காணா.
ஏய் நீ போ, நீ போய்.
ஏத்து வாடா. ஏத்து மீனே பட மாட்டேங்குது.
ஐயோ இந்த பையனை கூட்டிகிட்டே வரக்கூடாது.
பேசு.
ஏய் கூட்டிட்டு கிடப்பு சூப்பரா இருக்கு. எங்கடா வரே?
சரியான மீன்டா. சரி, சின்ன மீன் தான். சரி, எப்படிடா அதை கழட்டுறது சொல்லு.
எங்கிட்டு சுத்தி எங்கிட்டு வர்றேன்?
ம், இப்படிதான் கழட்டணுமா?
கழட்டி இது வந்து பனையேறி.
ஆ ஆ, பனையேறியா?
பனையேறி.
இது வாடா, அந்த இடத்துல தூண்டி போட்டு பார்ப்போம்.
ஏய், அந்த இடத்துல போட்டு போப்பான்.
நான் சொன்ன இடத்துல தான்டா கடிக்கும். ஏ நீ ஏன் அதை?
கடிக்க மாட்டேங்குது. அந்த இடத்துல போட்டு போட்டு போப்போம்டா.
நல்லா இருக்கு பனைமரமெல்லாம்.
கோயிலுக்கு வரியாடா நீட்டு?
ஏ கடிக்குதுடா,
கடிக்குதுடா. ஏ கையல்றா. ஏ மீன் சித்தி.
இங்கிட்டு பாரு.
ஏ சரியான மீன். ஏறா. ஏய், உள்ள போய் மாட்டிக்கிச்சுடா. பையலுடா. ஏய் பைய இல்லடா. ஆ,
எங்கடா
எவ்வளோ பெரிய மீன் போடுறீங்க? சின்ன மீன் தான்.
எத்தனை கிலோ இருக்கும்?
யான் இது? சும்மா இது ஒரு கிலோ உள்ள தெரியுதுடா.
இந்த இதில் போட்டுக்கோங்க.
அதை போட்டு மீன் இழுக்குறா. இல்லடா. ஏய், பெரிய மீன்டா. சின்ன மீன் தான்டா. ஏய்,
வெள்ளை கலர்ல இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு.
இது இங்க இருங்க சித்தி. மீனை வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு சித்தி.
குட்டி மீன் வெள்ளை வெள்ளை.
பாத்திடுறா. ஏய், அந்த கவர்ல போடுறா.
நைட்டி எடுத்துடா, என் நைட்டி நைட்டி அம்மா என் நைட்டி.
இந்தா போடுறா. இது ரெண்டே ரெண்டு மீன் தான் சித்தி மாட்டி இருக்கு நமக்கு.
தேவையில்ல, அதான் அது மாட்டுனுச்சுல.
கடிக்க மாட்டுது.
மீன்
பென்சிலாடா இருக்கு. பேண்டலாடி கசமா இருக்கியாடா?
கட் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பாருங்க. எத்த தண்டி, எத்த தண்டி,
இதை ஆன் பண்ணிட்டியா என்ன?
எத்த தண்டி மீன், எத்த தண்டி மீன். ரோஸ் கலர், ரோஸ் கலர். பாருங்க பாருங்க. ரம்யா எத்தோ தண்டி.
விடு.
சரியான மீன் பிராண்ட்ஸ்.
ஏன்டா அதுதான் அஞ்சு தான்.
இல்ல சித்தி, அழிச்சுக்கிடுவோம் விடுங்க. ஏங்க மீன் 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 மீன். சூப்பர் மீன் சித்தி.
சூப்பர் மீன்.
சூப்பரா இருக்கு சித்தி. பாருங்க சித்தி. என் கையில குத்தி.
இந்த அவனை எடுங்க, அவனை எடுங்க. ஆ பேசுறா.
ஏய், இந்த மீனை பத்தியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் பிடிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பேடுத்து ஆடு. நம்ம இந்த இங்கே விடுங்க மீன். எந்த மீன்?
கெண்டை மீன் கிடக்கு.
அதுக்குள்ள நிறைய மீன் எல்லாம் கிடக்குது. இப்போதான்.